நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டு கொலுவோட ஃபுல் வீடியோ பார்க்க போறீங்க. இது பாருங்க, இதுதான் கலசம். கீழே பாருங்க அம்மனை, இங்கே பெருமாள், இங்கே சிவன், இங்கே பிரம்மா, இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, இது வந்து முருகர், இது துர்கா. கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா தசாவதாரம். இது வந்து துர்கா. இவர் பாருங்க சித்தர். இவர் வந்து அப்பர். இவர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். இவர் குபேரரும் குபேரரோட ஒய்ஃபும். இது குபேர பானை. இது கிருஷ்ணர், அவங்க ஒய்ஃபு. இவங்க நாரதர். இவர் யாருன்னே தெரில, சும்மா வாங்கிட்டு வந்தோம். இது வந்து லாஃபிங் புத்தா, 4 பேர் இருப்பாங்கல்ல. இவர் பெருமாள், இவர் வந்து கிருஷ்ணர், இவர் வந்து அத்திவரதர், இவர் வந்து ராமர், இவர் அயக்ரீவர். இவங்க வந்து பட்டு பீதாம்பரம் வீசுகிறவங்க. இது ஆஞ்சநேயர், இது சரஸ்வதி, இவர் கிருஷ்ணர், இவங்க வெண்ணெய் தூக்கிட்டு போகிறவங்க, இவர் ஐயப்பர். இது பாருங்க, ரெண்டு பக்கம் குதிரை. இது வந்து ஃபுல்லாக கடவுளோட லைன் இதெல்லாம். அடுத்த லைனில் இருக்கிறது நம்ம மனுஷங்களோட லைனு. இது சும்மா ஒரு கான்செப்டே இல்லாமல் தான் வச்சது. பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகர், முன்னாடி கல்யாணம் நடக்குது. இவர் பாருங்க ஐயரு, ஐயர் அழகாக இருக்காரு. இதெல்லாம் வந்து கல்யாணத்தை பார்க்க மாடு வந்துக்குது. இவர் வந்து மத்தளம் அடிக்கிறாரு. இவர் செயின் சக் தட்டுறாரு. இவர் அவர் குழந்தைய மடியில் வச்சு உட்காந்துருக்காரு. ஆக்சுவலாக இது வந்து காது குத்துற செட்டு, எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இவர் வந்து நாதஸ்வரம் ஊதுறாரு. இவர் வந்து ஊருக்கு நாட்டாம மாதிரி இவர் பெரியார். இது ஒரு குடும்பம், இவங்க ஒரு குடும்பம். இங்கே ஆயா தாத்தா உட்காந்துக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறாரு. இங்கே 2 பேர் படிக்கிறாங்க. இவர் வாத்தியார், வாத்தியம் இவர் தான் வாத்தியம், மேலே வாத்தியம் மாதிரி. இங்கே பாருங்க, கீழே பாருங்கண்ணா, பாட்டு பாடிக்கிட்டு பாட்டு பாடுறவங்களோ ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்களோ. இவர் வந்து சிவன். இவர் பார்த்தீங்கன்னா சிவனுக்குள்ளே பார்வதி, பார்வதிக்குள்ளே விநாயகர், விநாயகருக்குள்ளே முருகர் இருப்பாங்க. இது யானை. இது வந்து கல்யாணத்துக்கு சீர்வயசாக கார், பழைய அம்பாசெட் இருக்காரு. இது வந்து குழந்த. இது பாருங்க, இது மாக்கல்ல செஞ்சது. இது வந்து கட்டையில் செஞ்சது. எல்லாம் சீர்வரிசை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆயா தாத்தா, 2 ஆயா தாத்தா உட்காந்து காய்கறி விற்கிறாங்க. இவரு பாருங்க தொப்ப மாமா பால்காரரு. இந்த அக்கா வந்து துணி துவைக்குது. இது தலையாட்டி பொம்மை. அவ்வளோதான் இந்த நம்ம வீட்டு கொலுவில் இருக்கிறது இவ்வளோதான். அடுத்த வருஷம் இன்னும் நம்ம கிராண்டாக பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.